காலைதோறும் புதியவை. நம்முடைய பரம மேய்ப்பர். ஏப்ரல் பதினேழு. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்று. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கையில் பிலதெல்பியா நகரில் உள்ள பாப்டிஸ்ட் ஆலயம் ஒன்றில் இருபத்தெட்டு வயது நிரம்பிய ஜோசப் ஹென்றி கில்மோர் என்னும் குருவானவர் திருப்பணியாற்றி வந்தார். யுத்தத்தினால் மனக்கலக்கம் அடைந்திருக்கும் மக்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாக்குவதற்காகவும் கடவுளின் நடத்துதலை அவர்களுக்கு உணர்த்துவதற்காகவும் ஜோசப் ஹென்றி கில்மோர் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை தெரிந்தெடுத்து பிரசங்கம் செய்தார். ஜோசப் ஹென்றி கில்மோர் தம்முடைய பிரசங்கத்தில் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்னும் வார்த்தையை அடிக்கடி உச்சரிக்க நேர்ந்தது. ஆராதனை முடிந்த பிறகு அவர் தம்முடைய திருச்சபை உறுப்பினர் ஒருவரது வீட்டில் அமர்ந்திருந்த போது சிந்தித்து திடீரென்று அங்கே கிடந்த காகிதம் ஒன்றை அவர் எடுத்து அதில் அவர் என்னை நடத்துகிறார், ஓ என்ன பாக்கியம் என்று ஆரம்பிக்கும் கவிதை வரிகளை ஆங்கிலத்தில் எழுத தொடங்கினார். சில தினங்களுக்கு பின் அவரது மனைவி அந்த கவிதையை பார்த்துவிட்டு பாஸ்டன் நகரில் வெளியான கிறிஸ்துவ பத்திரிகை ஒன்றிற்கு அதை அனுப்பி வைத்தார். அவர்கள் அதற்கு புதிய ராகம் அமைத்து இனிமையான பாடலாக்கினார்கள். அப்பாடல் இன்றும் சபைகளில் பாடப்படுகிறது. கர்த்தரை தங்கள் மேய்ப்பராக கண்டு கொண்ட ஒவ்வொரு கிறிஸ்துவனையும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நாம் என்ன காரியத்தை செய்தாலும் சென்றாலும் அவரே முன் சென்று நம்மை நடத்துகிறார். தாவீதின் அனுபவமும் அதுவாகத்தான் இருந்தது. தேவனே, எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். ஜபம். நல் மேய்ப்பரே, எங்கள் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்தும். ஆமேன்.